Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் முப்பத்தி ஆறு. லண்டன் யாஷின் இல்லம். வீட்டுக்காரியாவளை வேலைக்காரியாக்கி விட்டு சென்ற புருஷனை என்னவென்று கடிந்து கொள்வது என்ற எண்ணத்திலேயே மொத்த அலங்கோலங்களையும் சுத்தப்படுத்தி முடித்தாள் பல்லவி. மணி விடியற்காலை மூன்றாகியும் யாஷ் வீடு திரும்பிய பாடில்லை. பறவை அவள் படுக்கையறை மஞ்சத்தில் தலை சாய்க்க அரங்கேறிய சில்மிஷங்கள் மிழிகள் முன் நர்த்தனம் கொண்டு பெண்ணவளை உண்டில்லை என்றாக்கியது. மெத்தையில் உருண்டு சலித்தவள் நேராய் வரவேற்பறை சென்றாள். கணவனுக்காக காத்திருந்தவள் சோஃபாவிலேயே ஆலம்பம் கொண்டாள். அசவல் நிகழ்த்தியிருந்த சம்பவத்திற்கு பிறகு யாஷ் பல்லவி உறவில் ஒன்றும் பெரிய விரிசலெல்லாம் ஏற்படவில்லை. ஜஸ்ட் லைக் that எனும் அளவிலான கீறலோ. இரண்டு வாரங்களுக்கு அம்மணி முகம் கோணியே கிடந்தது. யாஷ் விட்டு பிடித்திடவே நினைத்தான். ஆபீஸ் வந்தவளுக்கு கணவனின் முகம் ஏறெடுக்க இஷ்டமில்லை. ஆகவே அவளுண்டு அவள் வேலையுண்டு என்று மட்டுமே இருந்தாள். யாஷோ அவளை வழக்கம் போல் இமைக்காது பார்த்து இன்டர்காம் செய்ய அவன்தான் அழைக்கிறான் என்று கண்டு கொண்டவளோ ரிசீவரை தூக்கி கீழே வைத்தாலே ஒழிய அதை எடுத்து காதில் வைத்திடவே இல்லை. ஆட்டி அவள் கோப்போடு ஆபீஸ் உள்ளே அலைய யாரும் பார்க்கா சமயம் யாஷ் கரம் நீட்டி பேரியர் கேட் போட கோமகளோ ஃபைலை ஓங்கி அவன் கையில் அடித்து விலகி போனாலே தவிர நின்ற பாடில்லை. பொண்டாட்டியவள் வாஷ்ரூம் செல்ல கண்டுக்காதவன் போல வால் பிடித்து பின்னே போனவனோ வந்தவள் போனது தெரியாது பல்ப் வாங்கி நின்றதுதான் மிச்சம். மின் தூக்கி கதவை காலால் தடுத்து யாஷ் நிறுத்த அவன் காலை குதிக்காலால் மிதித்து லிப்டுனுள்ளே ஜம்மென்று நடை போட்டு நின்ற மானினியோ துளியும் மனமிறங்கவில்லை. I love you pulse என்று யாஷ் மின்னஞ்சல் அனுப்ப பல்லவியோ அதை படித்தும் படிக்காதவள் போலவே நடித்தாள். வாட்ஸ்அப்பில் புருஷன் ஹார்ட்டின் விட பல்ஸ் திருப்பி அனுப்பியதெல்லாம் என்னவோ வெறும் அம்புகள் மட்டுமே. சிவப்பு ரோஜா கொத்துக்களால் கோதையின் டேபிளை ஆனவன் அலங்கரிக்க ஆயிலை அவளோ மொத்தத்தையும் தூக்கி போய் வைத்தாள் கொசுவின் மேஜையில். சரி, ரெட் ரோஸ் தான் ஊற்றிக்கொண்டதே, மஞ்சளை ட்ரை செய்வோம் என்றவனோ மன்னிப்புக்கு தோதான எல்லோ ரோஜாக்களை கொண்டு போய் நீட்ட வீம்பு பிடித்தவளோ அதை வாங்கி குப்பையில் போட்டாள். வலிய வருபவனை எப்படியெல்லாம் தலையில் தட்டி தூரம் ஒதுக்க முடியுமோ அத்தனையையும் சலிக்காமல் செய்து களிப்புற்றாள் கண்மணி அவள். வார நாட்களில் யாஷ் துணைவியிடம் மூக்குடைப்பட்டாலும் வீக்கெண்ட்ஸ் வருகையில் அவனை எண்ணி ஏங்கியதென்னவோ பல்ஸ் தான். வளமையான வீடியோ அழைப்புகளில் கண்டுங்காணாதவளாய் இருந்தாலும் ஜொல்லுவின் மூலம் அவனை நலம் அறிந்து கொண்டாள். பல்லவிக்கு ஆளனின் மீது அப்படியொன்றும் பெரிய கோபம் எல்லாம் ஏதுமில்லை. சிறு கவலையே. சண்டை, ஊடல் என்று இதை எப்படி வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். பல்லவி ஒன்றும் ஆர்டர் செய்த துரித உணவல்ல. இழுத்த இழுப்பிற்கு இழைந்து பீட்சாவாய் உருக்கொள்ள ரத்தமும் சதையும் கொண்ட மனுஷி, சராசரியான வீட்டு சாதம், சாதாரணமான பெண், அவளால் எப்படி பொறுத்து கொள்ள இயலும்? கொசுவின் செயலையும் அதற்கு யாஷின் அதிர்ச்சியான ஸ்தம்பிப்பையும் மனம் வருத்தத்தானே செய்யும். அதுவும் தாலி கட்டி இப்போதுதான் அவனோடு மனதாலும் உடலாலும் இணைந்திருக்க எப்படி வலிக்காமல் இருக்கும் வல்லபிக்கு? கிரேக்க சிலையாய் யாஷ் நிற்க, அடங்காத திமிரிய கொசுவை நாலடி போட்டு கழுத்தை பிடித்து வெளியில் தள்ளிடுவான் என்று மற்றவர்களைப் போலத்தான் பல்லவியும் எண்ணினாள். மணவாட்டியின் விருப்பத்தை அப்படியே நிறைவேற்ற யாஷ் என்ன தமிழ் பட ஹீரோவா? கண்டிப்பாய் அவன் அப்படி செய்ய மாட்டான் என்று கண்ணாட்டியின் உள்மனதுக்கு நன்றாகவே தெரியும். இருந்தும் பாலாய் போன அலரின் மனம் நடவாததையே எதிர்பார்க்க மிஞ்சியதென்னவோ ஏமாற்றம் மட்டுமே. அதே நொடியில் பிரகலாதனின் நிலைக்குலைவை கண்டவளின் நெஞ்சமோ சங்கடத்தில் சந்தேகம் கொண்டது. ராமனவன் மீது சூழ்நிலையின் தாக்கத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் தாரம் அவளின் மூளைக்குள் குடியேற அவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திடவே ஓடினாள் பல்லவி கழிவறை நோக்கி. பாவம், அவள் அறியவில்லை அதற்கு பிறகான சீன்களை. அன்றைக்கு அறியாதவள் பின்னாளில் தெரிந்து கொண்டாள் ஆதனி மூலம் கொசுவின் மீது யாஷ் தொடுத்திருக்கும் பாலியல் வழக்கை. நாயகியின் நெஞ்சம் பெருமிதம் கொண்டது தன்னவன் சொக்க தங்கம் என்று உணர்ந்து. கணவனை வாட்டி எடுத்தது போதும் என்ற முடிவுக்கு வந்தவளோ அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தந்திட ஆவல் கொண்டாள். காத்திருந்தாள் வெளியூர் பயணம் மேற்கொண்ட யாஷ் திரும்பி வர. இதற்கிடையில் ஜி எம் சாரின் மொத்த அலுவலகமும் அரசல் புரசலாய் பல்லவி யாஷ் இருவரையும் சேர்த்து வைத்து பேசிட ஆரம்பித்தது. வெளிப்படையாக அல்ல, உள்ளுக்குள். பணியிடத்தில் இப்படியான பேச்சுக்களை எந்த நிர்வாகமும் ஆதரிப்பதில்லை. அது ஒன்றும் கிசுகிசு பேச்சு அரட்டை அடிக்கும் பூங்கா இல்லையே. அதுவும் பேசாது இருந்தால் தமிழன் செத்துடுவான் என்ற உவமையை வெளிநாட்டில் பணிபுரியும் பலர் உடை தெரிந்திருப்பது பாராட்ட வேண்டிய விஷயம்தானே. வெளிநாட்டு ரூல்ஸின் கெடுபிடி அப்படி. தொண்டை வற்ற ஊர்க்கதை பேசினால் அதை நிர்வாகம் கண்டறிந்தால் இனி பணி சுமையின்றி தாராளமாய் கதை பேசிடலாம் என்ற பாலிசியில் சீட்டை கிழித்து வீட்டுக்கு அனுப்பிடும். ஆகவே பல்லவி யாஷ் காசிப் ரகசியமாகவே கசிந்தது. பல்லவி பிகு பண்ணும் போதெல்லாம் யாஷ் உதவி வேண்டி நின்றதென்னவோ ஆதனியிடமே. ஆகவே காரியதரசி அவளுக்கோ சந்தேகம் எழுந்தது ஜி எம் சாரின் மீதும் சக பணியாளினி பல்லவி மீதும். ஜி எம் இடம் கேட்க போய் அவன் ஏன் உனக்கு இந்த கேள்வி என்று முகத்தில் அடித்தாற் போல கேட்டுவிட்டால் என்ன செய்வது என்று தயங்கினாள் பி ஏ அவள். யாஷ் அப்படி கேட்பவன் இல்லை என்றாலும் எதற்கு தேவையில்லாமல் ஜி எம் சாரிடம் இருக்கும் நற்பெயரை கெடுத்து கொள்ள வேண்டும் என்று வாயை மூடி தவித்தாள் வழியின்றிய செயலாளினி. இருந்தும் அவளால் நிம்மதி கொள்ள முடியவில்லை. பல்லவியோ வகிட்டில் குங்குமம், கால்களில் மிஞ்சி மற்றும் நிகாலத்தில் தாலியோடு இருக்க ஒழுக்க செம்மல் என்று பெயரெடுத்த யாஷோ எப்படி பல்லவியோடு ஊடல் கொண்டிட முடியும் என்பதே தீராத சந்தேகமாய் ஆதனியை ஆட்டி படைத்தது. எப்படியும் இவர்களுக்குள் இருக்கின்ற உறவை அறிந்து கொண்டே ஆக வேண்டும் என்ற வேட்கை கொண்ட செக்ரட்டரி மேடமோ கிண்டினால் பல்லவியின் வாயை டீ பிரேக் டைமில். சொல்லுடி என்ற ஆதனி மூன்றாவது முறையாக கேட்க தேநீரை சில மிடறுகள் வைத்தவளோ என்னடி சொல்லணும் என்றாள் சிறு புன்னகை கொண்டு. அதான் ஜிஎம் சாருக்கும் உனக்கும் என்று பாதியில் வாக்கியத்தை ஆதனி தொங்கவிட ம், எனக்கும் ஜிஎம் சாருக்கும் என்று பல்லவியும் அதே வினாவோடு நிற்க, உதட்டை சுளித்த ஆதனியோ, பல்லவி நான் டைரக்டாவே கேட்கிறேன், நீயும் ஜிஎம் சாரும் என்ன புருஷன் பொண்டாட்டியா என்று அதற்கு மேலும் சுற்றி வளைத்திட விருப்பமின்றி பட்டனை கேட்டுவிட்டாள் ஆர்வக்கோளார் ஆதனி. உனக்கு அப்படி தோணுதா என்ன என்ற பல்லவியோ நமுட்டு சிரிப்பு சிரிக்க, ஐயோ எனக்கு தோன்றதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்லு என்று பதிலுக்காய் காத்திருந்த ஆதனியோ மண்டை வெடித்திடாத குறையாய் நச்சரித்தாள் தோழியை. நல்லா இருக்குதானே, அப்போ அப்படியே வச்சுக்கோ என்ற பல்லவியோ முகில் நகையோடு அங்கிருந்து நகர, ஆதனிக்கோ இருந்த கொஞ்ச நெஞ்ச நிம்மதியும் பறிபோனது தோழியின் தந்திரமான பதிலில். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.